ஆற்றின் அருகே ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கிராமக் கோவிலில் வழக்கமான பிரார்த்தனைகளைச் செய்தனர். ஒருமுறை பருவமழை காலத்தில் பலத்த மழை பெய்தது. ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கி கிராமத்திற்குள் புகுந்தது. அனைவரும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடத்திற்குச் செல்லத் தொடங்கினர். ஒருவர் கோவிலுக்கு ஓடினார். அவர் விரைவாக பூசாரியின் அறைக்குச் சென்று அவரிடம், வெள்ள நீர் எங்கள் வீடுகளுக்குள் நுழைந்துள்ளது. அது வேகமாக உயர்ந்து வருகிறது. மேலும் கோயிலுக்குள் தண்ணீர் நுழையத் தொடங்கியுள்ளது. சிறிது நேரத்தில் அது தண்ணீருக்குள் மூழ்கிவிடும் என்பதால் நாம் கிராமத்தை விட்டு வெளியேற வேண்டும். அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்குச் செல்லத் தொடங்கியுள்ளனர். நீங்கள் அனைவரும் உடன் வர வேண்டும் என்று கூறினார். பூசாரி அந்த நபரிடம், நான் உங்கள் அனைவரையும் போல நாத்திகன் அல்ல. எனக்கு கடவுள் மீது முழு நம்பிக்கை உள்ளது. கடவுள் என்னை காப்பாற்ற வருவார் என்று நான் நம்புகிறேன். நான் கோவிலை விட்டு வெளியேற மாட்டேன். நீ போகலாம். ஆகவே அந்த மனிதர் வெளியேறினார். விரைவில் நீர்மட்டம் உயரத் தொடங்கி இடுப்பு உயரத்தை எட்டியது. பாதிரியார் மேசையின் மீது ஏறினார். சில நிமிடங்களுக்குப் பிறகு படகில் வந்த ஒருவர் பூசாரியை மீட்க வந்தார். அவர் பூசாரியிடம், நீங்கள் இன்னும் கோயிலுக்குள் இருக்கிறீர்கள் என்று கிராமவாசிகளால் என்னிடம் கூறப்பட்டது. எனவே நான் உங்களை காப்பாற்ற வந்துள்ளேன். தயவு செய்து படகில் ஏறவும் என்று கூறினார். ஆனால் பூசாரி மீண்டும் அதே காரணத்தை கூறி வெளியேற மறுத்துவிட்டார். எனவே படகோட்டி புறப்பட்டுச் சென்றார். தண்ணீர் தொடர்ந்து உயர்ந்து கூரையை அடைந்தது. எனவே பூசாரி கோயிலின் உச்சிக்கு ஏறினார். தன்னை காப்பாற்றுமாறு கடவுளிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தார். விரைவில் ஹெலிகாப்டர் வந்தது. அவர்கள் பாதிரியாரிடம் கயிறு ஏணியில் இறங்கி ஹெலிகாப்டரில் ஏறி உள்ளே செல்லுமாறு கூறினர். இதனால் அவர்கள் அவரை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்ல முடியும். ஆனால் பூசாரி மீண்டும் அதே காரணத்தை கூறி வெளியேற மறுத்துவிட்டார். எனவே ஹெலிகாப்டர் மற்றவர்களைத் தேடுவதற்கும் உதவுவதற்கும் புறப்பட்டது. இறுதியாக கோயில் கிட்டத்தட்ட தண்ணீருக்குள் மூழ்கிய போது பூசாரி தனது தலையை உயர்த்தி புகார் செய்யத் தொடங்கினார். ஆண்டவரே, நான் என் வாழ்நாள் முழுவதும் உன்னை வணங்கினேன். உன் மீது என் நம்பிக்கையைக் காத்துக் கொண்டேன். நீ ஏன் என்னை காப்பாற்ற வரவில்லை? கடவுள் அவருக்கு முன்னால் தோன்றி புன்னகையுடன், ஓ பைத்தியக்காரனே, நான் உன்னை மூன்று முறை காப்பாற்ற வந்தேன். மற்ற கிராமங்களுடன் பாதுகாப்பான இடத்திற்குச் செல்லுமாறு கேட்க நான் உங்களிடம் ஓடி வந்தேன். நான் ஒரு படகுடன் வந்தேன். நான் ஒரு ஹெலிகாப்டருடன் வந்தேன். நீங்கள் என்னை அடையாளம் காணவில்லை என்றால் என் தவறு என்ன?
பூசாரி தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். அவர் மீண்டும் ஒருமுறை பாதுகாப்பான இடத்திற்குச் செல்ல வாய்ப்பு கிடைத்தது. அதை அவர் ஏற்றுக்கொண்டார். கதையின் நீதி கருத்து: வாழ்க்கையில் எந்த மறு காலனித்துவமும் இல்லாமல் வாய்ப்புகள் அறியாமலேயே வருகின்றன. நாம் அதை அங்கீகரிக்கத் தவறிவிடுகிறோம். வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ வாழ்க்கை நமக்கு வாய்ப்பளிக்கவில்லை என்று தொடர்ந்து புகார் செய்கிறோம். ஒரு சிறந்த வாழ்க்கையை உருவாக்க உங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் எப்போதும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பார்த்ததற்கு நன்றி. மேலும் பதிவுகளுக்கு குழு சேரவும்.